கேரளாவில் சுரங்கப்பாதை என்று குதிரன் சுரங்கப்பாதை, குதிரன் டன்னல் தான் குறிப்பிடப்படுகிறது. இது கேரளாவில் கட்டப்பட்ட முதல் சாலை சுரங்கப்பாதையும், தென்னிந்தியாவின் மிக நீளமான ஆறு வழிச்சாலை சுரங்கப்பாதையும் ஆகும். குதிரன் சுரங்கப்பாதை பற்றிய கூடுதல் விவரங்கள்: சுரங்கப்பாதையின் நீளம் ஏறக்குறைய 1 கிலோமீட்டர், 955 மீட்டர் இடது குழாய், 944 மீட்டர் வலது குழாய். அகலம் மற்றும் உயரம்: 14 மீட்டர் அகலம், 10 மீட்டர் உயரம். சுரங்கப்பாதைகள்: இரட்டை குழாய் சுரங்கப்பாதை. இடைவெளி: சுரங்கப்பாதைகள் 20 மீட்டர் இடைவெளியில் அமைந்துள்ளன. சாலை: திருச்சூர் பாலக்காடு தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. இந்த சுரங்கப்பாதை கேரளாவிற்கும், குறிப்பாக திருச்சூர் பாலக்காடு பகுதிகளுக்கும் இடையில் நேரத்தை மிச்சப்படுத்துகிறது, மேலும் இது பயணிகளுக்கு ஒரு புதிய வசதியை அளிக்கிறது. குறிப்பு: குதிரன் சுரங்கப்பாதை கேரளாவில் கட்டப்பட்ட முதல் சாலை சுரங்கப்பாதை என்பது கவனிக்கத்தக்கது. குதிரன் டன்னல் தான் குறிப்பிடப்படுகிறது. இது கேரளாவில் கட்டப்பட்ட முதல் சாலை சுரங்கப்பாதையும், தென்னிந்தியாவின் மிக நீளமான ஆறு வழிச்சாலை சுரங்கப்பாதையும் ஆகும். குதிரன் சுரங்கப்பாதை பற்றிய கூடுதல் விவரங்கள்: சுரங்கப்பாதையின் நீளம் ஏறக்குறைய 1 கிலோமீட்டர், 955 மீட்டர் இடது குழாய், 944 மீட்டர் வலது குழாய். அகலம் மற்றும் உயரம்: 14 மீட்டர் அகலம், 10 மீட்டர் உயரம். சுரங்கப்பாதைகள்: இரட்டை குழாய் சுரங்கப்பாதை. இடைவெளி: சுரங்கப்பாதைகள் 20 மீட்டர் இடைவெளியில் அமைந்துள்ளன. சாலை: திருச்சூர் பாலக்காடு தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. இந்த சுரங்கப்பாதை கேரளாவிற்கும், குறிப்பாக திருச்சூர் பாலக்காடு பகுதிகளுக்கும் இடையில் நேரத்தை மிச்சப்படுத்துகிறது, மேலும் இது பயணிகளுக்கு ஒரு புதிய வசதியை அளிக்கிறது. குறிப்பு: குதிரன் சுரங்கப்பாதை கேரளாவில் கட்டப்பட்ட முதல் சாலை சுரங்கப்பாதை என்பது கவனிக்க. கேரளாவில் சுரங்கப்பாதை என்று குதிரன் சுரங்கப்பாதை, குதிரன் டன்னல் தான் குறிப்பிடப்படுகிறது. இது கேரளாவில் கட்டப்பட்ட முதல் சாலை சுரங்கப்பாதையும், தென்னிந்தியாவின் மிக நீளமான ஆறு வழிச்சாலை சுரங்கப்பாதையும் ஆகும். குதிரன் சுரங்கப்பாதை பற்றிய கூடுதல் விவரங்கள்: சுரங்கப்பாதையின் நீளம் ஏறக்குறைய 1 கிலோமீட்டர், 955 மீட்டர் இடது குழாய், 944 மீட்டர் வலது குழாய். அகலம் மற்றும் உயரம்: 14 மீட்டர் அகலம், 10 மீட்டர் உயரம். சுரங்கப்பாதைகள்: இரட்டை குழாய் சுரங்கப்பாதை. இடைவெளி: சுரங்கப்பாதைகள் 20 மீட்டர் இடைவெளியில் அமைந்துள்ளன. சாலை: திருச்சூர் பாலக்காடு தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. இந்த சுரங்கப்பாதை.